வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறப்ப நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டருமே, தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்லையும் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி கேட் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. தடம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறக்கான வழி வந்துங்க அக்னிமலை உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. நம்மளோட பூமி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாரோட வந்துருங்க. இதை உள்ளுக்குள்ளே போகிறக்கான வழிங்க. உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து கிராவல் கூட்டி தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. ஒரு ஆறு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு பாலை வர ஸ்டேஜ் ஆயிருங்க. ஒரு ஒன்றரை வருஷத்துல வந்து எல்லாமே காப்புக்கு வந்துருங்க, நல்லா காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. எட்டரை ஏக்கரா முழுசுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு தோப்பாக தான் இருக்குதுங்க. ஒரு மூன்றரை வயசு பக்கம் ஆச்சுங்க எல்லா மரத்துக்குங்க. உங்களுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது அடிக்கு மேலே வச்சுருக்குறாங்க. எல்லாமே வந்து நாட்டு மரங்க, அரசம்பட்டி கன்றுங்க. பூமியோட வந்து கிழவோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மடலாக வந்து உங்களுக்கு கிராவல் கூட்டி நீட்டாக தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உழவு ஓட்டிங்க, மருந்து அடிச்சுங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் எடுத்து நல்ல முறையில் பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த எட்டரை ஏக்கரை முழுசுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வரைக்கும் வந்து ஊடு வேறாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து பண்ண முடியாதுங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வயசு பக்கம் ஆயிடுச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, அரசம்பட்டி கன்றுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறு வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்வெல்லுங்க, ரெண்டு தனி சர்வீஸ் வந்துருங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கூட்டு சர்வீஸுங்க. மொத்தம் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா மூணு சர்வீஸ் வந்துருங்க, ரெண்டு கிணறு வந்துருங்க, ரெண்டு போர்வெல் வந்துருங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. நம்ம பூமி வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாரோட வசதி இருக்குதுங்க. இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க. இது வந்து ஜலமூலைக்கே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போர்வெல்லுங்க, ஒரு சப் மோட்டர் தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க.
கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரிங்கு போட்டிருக்கிறாங்க. இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் வந்து அளவான ரூம் ஒன்று இருக்குதுங்க. அது வரைக்குமே வந்து கிராவல் கூட்டி நீட்டாக தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான ஒரு டாடா சீட் போட்டால் ஒரு செட் ஒன்று இருக்குது, கூலிங் சீட் போட்ட மாதிரிங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மாட்டிக்கிறாங்க. கம்ப்ரஸர் வந்து இங்கேருந்தே ஓடிட்டு இருக்குதுங்க. இங்கே ஒரு போர்வெல் வந்துருங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து இங்கே ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸ் மட்டும் ரெண்டு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறுங்க. இதுக்கு ஒரு சர்வீஸ் வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க தனியாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு போர்வெல்லுங்க, ரெண்டு கிணறுங்க, சர்வீஸ் வந்து மூணு வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பதினேழு கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டருங்க. போலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை வயசு பார்க்க ஆச்சுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன்றரை வருஷத்துல எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து எட்டரை ஏக்கராங்க. விலை வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த மூவி பார்க்க அப்படின்னா ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.